தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம ஊழியர் சங்கத்துடைய தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்ட கிளையில் கிராம உதவியாளர்களை அடிக்கடி இடம் மாற்றம் செய்வது, அந்த இரவு காவல் மட்டும் இரவு காவல் பணி, ரெக்கார்டு பணி, இது போன்ற பணிகள் இது போன்ற பணிகளை வட்டாட்சியர் தொடர்ந்து நிர்பந்திப்பது, பணி பார்க்காத ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது, அடிக்கடி இடமாற்றம் செய்வது, இது சம்பந்தமாக வட்டாட்சியரிடம் பலமுறை பேசி வட்டாட்சியர் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. ஊழியர் விரோத போக்கை தொடர்ந்து அவர் கடைபிடித்து வருகின்றார். கிராம ஊழியர்களை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இறந்து போன கிராம உதவியாளருக்கு கருணை அடிப்படை வேலை வாய்ப்பு கிடைத்தது. கலைஞர் ஆட்சியில் கொடுக்கப்பட்ட வேலை வாய்ப்பு இன்றைக்கு அந்த வேலை வாய்ப்பு பறிபோய்விட்டது. வேலைப்பளு என்பது கிராமத்தில் கிராம உதவியாளருக்கு VAO, RI, tahsildar, DRO, collector யாரு கூப்பிட்டாலும் கிராம உதவியாளர் தான் கூப்பிடுறாங்க. அதுபோல் அந்த பணிகளை பார்த்து விட்டு இரவு நேரங்களில் தாலுகா அலுவலகத்திலே வந்து படுக்க வேண்டும் என்ற பணி வந்து நிர்பந்தப்படுத்தப்பட்ட ஒரு பணி. அது வட்டாட்சியர் தொடர்ந்து வட்டாட்சியர் செய்வதனால தான் அந்த பட்டுக்கோட்டை வட்டாட்சியர் மரியாதைக்குரிய அந்த வட்டாட்சியரை கண்டித்து இந்த ஒரு நிலைமை போராட்டம் நடத்தும் நிலைமை ஒன்று ஏற்பட்டது. இதை விவரங்களை புரிந்த வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் எங்கள் மாநில மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து பேசி, நாங்கள் கொடுக்கப்பட்ட கோரிக்கை தாலுகா அலுவலகத்தில் யாரும் இரவு காவல் பணி இனிமேல் பார்க்க தேவையில்லை, தேவையில்லாத இடமாற்றம் வட்டாட்சியர் போட மாட்டார், எதுவாக இருந்தாலும் என்னிடம் நேரடியாக சொன்னதன் அடிப்படையில், வட்டாட்சியர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில், கோட்டாட்சியர் கேட்டுக்கொண்டு வருவாய் கோட்டாட்சியர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. அதுதான் மீண்டும் அந்த ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் இந்த போராட்டம் என்பது தொடரும். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு. இந்த போராட்டத்தில் அனைத்து தோழர்களும் முழுமையாக பங்கு பெற்றார்கள். அந்த வருவாய் கோட்டாட்சியர் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் வட்டாட்சியர் மற்றும் அங்கு உள்ள தோழர்கள் கலந்து கொண்டார்கள். இறுதியாக வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் இந்த முடிவை இன்றைய தேதியிலிருந்து கிராம உதவியாளர்கள் யாரும் இந்த வட்ட அலுவலகத்தில் இரவு கால பணி பார்க்க வேண்டாம் மற்றும் இதர பணிகளை உங்களை நிர்பந்தப்படுத்த மாட்டார்கள், அதுக்கு நான் ஒரு அசூரன்ஸ் செய்கிறேன் என்று இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் சுமூகமாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை மூலமாக நிர்வாகிகளுக்கு அவங்களுக்கு சுமூகமான நிலைப்பாடு ஏற்பட்டுகிறது. அதன் அடிப்படையிலே இன்று நடைபெற இந்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. அதுதான் என் நிலை என்பது. தமிழ்ச்செல்வன், மாநில சங்க நிறுவன தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம சங்க மாநில மையம், சென்னை.